ராம விஜயம் பாகம் நாற்பத்தி ஒன்று. இந்த நேரத்தில் இந்திரஜித் மீண்டும் தனது மந்திர சக்தியால் சீதை போன்ற உருவுடைய ஒரு பெண்ணை படைத்து அவளை தனது தேரில் அமர்த்திக் கொண்டு யுத்த களத்திற்கு வந்தான். எல்லா வானரர்களுக்கும் கேட்கும்படியாக உரத்த குரலில், இதோ பாருங்கள், இந்த பாவி பெண்ணால் தான் எனது தந்தை இத்தனை துன்பங்களுக்கு ஆளானார். இவளது தலை வெட்டப்பட்டால் எல்லாம் சரியாகிவிடும், அமைதி திரும்பும், பிறகு நமக்குள் போர் என்பதே இருக்காது எனச் சொல்லி அந்த மாய உருவின் தலையை வெட்டி வீழ்த்தினான். பிறகு அங்கிருந்து கிளம்பி தனது நாடான நிகும்பலைக்குச் சென்று புதிதாக ஒரு யாகத்தை ஆரம்பித்தான். தனது இஷ்ட தேவதையை திருப்தி செய்து சர்வ வல்லமை பொருந்திய ஒரு திவ்ய ரதத்தையும் அதற்கான குதிரைகளையும் வலிமை வாய்ந்த ஆயுதங்களையும் அவளிடமிருந்து பெறுவதே அந்த யாகத்தின் நோக்கம். ஒரு தனிமையான யாருமே வர முடியாத இடத்திற்கு சென்று காவலுக்கு பல அசுரர்களை நியமித்துவிட்டு தனது யாகத்தை தொடங்கினான். யாகத்திற்கென பல மறையோர்களையும் பசுக்களையும் கொன்று அவர்களின் இரத்தத்தை தனது உடல் முழுவதும் பூசிக்கொண்டு அவர்களது பிணங்களின் மீது அமர்ந்து யாகம் செய்யத் தொடங்கினான். பிணங்களின் தலைகளை அறுத்து யாகத்தில் ஆகுதி கொடுத்தான். அவனது இந்த கோரமான யாகத்தில் மகிழ்ந்த அந்த தேவதை அவன் விரும்பிய வண்ணமே ஒரு திவ்ய ரதத்தை அந்த யாக குண்டத்திலிருந்து கொடுக்க துவங்கியது. கிட்டத்தட்ட பாதிக்கும் மேலாக அந்த திவ்ய ரதம் வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. இந்திரஜித் வெட்டியது சீதையைத்தான் என நம்பிய மாருதி அந்த துயர செய்தியை ராம லக்ஷ்மணர்களிடம் தெரிவிக்க அவர்கள் ஆழ்ந்த துயரத்தில் மூழ்கினர். அப்போது விபீக்ஷணன் அவசரமாக அங்கே ஓடி வந்து இந்திரஜித் வெட்டியது மாய சீதையின் உருவையே எனவும் சீதை பத்திரமாக அசோகவனத்தில் இருக்கும் செய்தியையும் சொல்லி தற்போது இந்திரஜித் செய்து கொண்டிருக்கும் யாகத்தை பற்றியும் பதட்டத்துடன் தெரிவித்தான். பாதிக்கும் மேலாக அந்த திவ்யரதம் வெளிவந்துவிட்டது. அது முழுவதுமாக வந்துவிட்டால் அதன் பிறகு அவனை யாராலுமே வெல்ல முடியாது. எனவே நீங்கள் இப்போதே உடனடியாக நிகும்பலைக்குச் சென்று அந்த யாகத்தை அழிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த ரதம் இந்திரஜித்தின் கைகளில் கிட்டாமல் மறைந்து போகும். அது மட்டுமல்ல, அப்படி அந்த ரதம் அவனுக்கு கிடைக்காமல் போனால் அவன் உங்கள் மீது கோபமுற்று சண்டைக்கு வருவான். எவரொருவர் பனிரெண்டு ஆண்டுகள் எதுவுமே உண்ணாமல் விரதம் இருந்திருக்கிறார்களோ அவர்களை தவிர வேறு எவராலும் அவனை போரில் வெல்ல இயலாது என எச்சரித்தான். விபீக்ஷணன் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்டதும் ராமன் நிமிர்ந்து லக்ஷ்மணனை அர்த்த புஷ்டியுடன் பார்த்தான். கானகம் செல்ல தன்னுடன் கிளம்பிய நாள் முதலாய் ஊன் உறக்கம் எதுவுமின்றி பதினான்கு வருடங்களாய் தனக்கு பணிவிடை செய்து வருபவன் லக்ஷ்மணன் என்பது அவனுக்கு நன்றாக தெரிந்திருந்ததால் மாருதி, சுக்ரீவன் இன்னும் பல வானரங்கள் துணையுடன் உடனே சென்று நிகும்பலா யாகத்தை அழிக்க அவனை ராமன் அனுப்பி வைத்தான். அண்ணனின் ஆணைக்கு இணங்க லக்ஷ்மணனும் அவ்வாறே நிகும்பலை சென்று இரத்தத்தையும் யாகத்தையும் அழித்தான். அந்த களிப்பில் வானரர்கள் பெருங்கூச்சலிட்டு கத்த அந்த சத்தத்தில் இந்திரஜித் தனது நிஷ்டை கலைந்து கண் விழித்தான். யாகமும் வந்து கொண்டிருந்த திவ்யரதமும் நிர்மூலமானது கண்டு மிகவும் கோபமடைந்து வருணாஸ்திரத்தை பிரயோகித்து பெருமழையை உண்டாக்கி லக்ஷ்மணனின் சேனைக்கு பெருத்த சேதம் விளைவித்தான். லக்ஷ்மணன் உடனே வாயு அஸ்திரத்தை ஏவி பெருங்காற்றை உருவாக்கி அந்த மேகங்களை கலைத்து மழையை நிறுத்தினான்.
இந்திரஜித் பதிலுக்கு மலைகளை உருவாக்கும் அஸ்திரத்தை எய்து பெரிய மலைகளால் அந்த காற்றை தடுத்தான். லக்ஷ்மணன் பதிலடியாக வஜ்ராஸ்திரத்தை ஏவி அந்த மலைகளை பொடி பொடியாக்கினான். மிகவும் ஆத்திரமடைந்த இந்திரஜித் உடனே அக்னி அஸ்திரத்தை எய்து கொடுந்தீயை உருவாக்கி வானர சேனையை வாட்டினான். லக்ஷ்மணனோ உடனே அலைக்கடல் பொங்கும் சமுத்திரங்களை உருவாக்கி அஸ்திரத்தால் அந்த தீயை அணைத்து முறியடித்தான். இறுதியாக ஒரே நேரத்தில் முட்களாலான ஐந்து அம்புகளை தொடுக்கும் அஸ்திரத்தை லக்ஷ்மணன் மீது ஏவினான். அதைக் கண்ட விபீஷணன் அந்த அஸ்திரத்தை தனது கதாயுதத்தால் தடுத்தான். அந்த அஸ்திரம் விபீஷணனை சென்று தாக்கியது. லக்ஷ்மணன் ஒரு வலிய அஸ்திரத்தை எய்து இந்திரஜித்தின் தலையை பலமாக தாக்கினான். அவனது தேர் முறிந்து நொறுங்கியது. தேர் குதிரைகளை ஜாம்பவான் கொன்றழித்தான். தரையில் கிடந்த வேளையிலும் இந்திரஜித் தீரமாக போரிட்டான். அவன் மீது வானரர்கள் எறிந்த மலைகள், மரங்கள் முதலானவற்றை தனது அம்புகளால் தடுத்து அழித்தான். மந்திர சக்தியால் வானில் பறந்து மேகங்களுக்கிடையே தன்னை மறைத்துக் கொண்டு வானர படைகளின் மீது சரமாரியாக அம்புகளை எய்து பெருத்த சேதம் விளைவித்தான். அதைக் கண்ட மாருதி லக்ஷ்மணனை தனது உள்ளங்கையில் ஏந்திக் கொண்டு வானில் பறந்து இந்திரஜித்துடன் போரிடச் செய்தான். உடனே இந்திரஜித் மீண்டும் பூமிக்கு வந்து போரிட்டான். மாருதியும் லக்ஷ்மணனுடன் தரைக்கு திரும்பினான். இருவரும் கடும் போர் புரிந்தனர். இறுதியில் லக்ஷ்மணன் ஒரு அஸ்திரத்தை தொடுத்து இந்திரஜித்தின் தொடைகள், வயிறு, கரங்கள், தலை என தனித்தனியாக பிளந்தழித்தான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.